மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. தற்போது கனமழை எதிரொலி காரணமாக நமக்கு சென்னை மாவட்டத்தில் மட்டும் அக்டோபர் 22ஆம் தேதி நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு தீபாவளி விடுமுறை நீட்டிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம் அதே மாதிரி சென்னை மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நமக்கு சென்னையில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான், அதில் என்ற ஒரு மாற்றமும் வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சற்று முன்பு 9:30 மணி நிலவரப்படி விடுமுறை கனமழை எச்சரிக்கை நடவடிக்கையாக கடலூர் மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 2 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இப்போ மதுரை மாவட்டத்தில் ஹாலிடே கொடுத்துட்டாங்களான்னு கேட்டுருக்கீங்க. மதுரை டிஸ்ட்ரிக்டில் இன்னும் விடுமுறை வந்து வரலை. இப்போதைக்கு நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சென்னை டிஸ்ட்ரிக்ட்லேயும் கடலூர்லேயும் மட்டும்தான் விடுமுறை கொடுத்துருக்காங்க. நம்ம அண்டை மாநிலமான புதுச்சேரியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ தொடர்ந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உடனுக்குடன் மழைக்கால விடுமுறை பற்றி தகவல் தெரிந்து கொள்வதற்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe செய்து கொள்ளுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த 2 மாவட்டத்தோட மாணவர்கள் தொடர்ந்து டிவி முன்பாக உட்கார்ந்து கொண்டு எப்பொழுது லீவு வரும் என்று ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் இருக்கிறான் என்ற ஒரு செய்தியின் மூலமாக கடவுள் அவர்களுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். கடவுள் கொடுத்த விடுமுறையினை நாளை பள்ளி மாணவர்கள் ஜாலியாக கொண்டாட போகிறார்கள். இதே போல மற்ற மாவட்டத்திலும் விடுமுறை வர வேண்டும் என்று மாணவர்கள் தொடர்ந்து கடவுளை வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக விடுமுறை வரும், கவலைப்படாதீர்கள். தொடர்ந்து தொடர்ந்து உங்களுக்கு வீடியோக்களை அப்டேட் செய்து கொண்டே இருப்போம். Manakkar Kalvi Malar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர் போன்ற செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து அர்ப்பணித்துக் கொண்டே இருப்போம். ஸோ இதான் தகவல். நன்றி.